டேய், யார் அது நம்ம முன்னாடி பப்பூன் மாதிரி ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருக்கான்? என்னது பப்பூனா? பின்ன அம்மா, நீங்கள்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? நாங்கள்லாம் ஃபேமஸ் யூடியூபர்ஸ். ஆஹா, நாமளும் எவ்வளவோ ஃபேமஸ் ஆக ட்ரை பண்ணோம், ஒன்றுமே முடியலையே. ம், எப்படின்னு கேட்டு பார்க்கலாமா? ம், ஆ, என்ன அது போலீஸ் ஜீப்பு வருது. ஆஹா, போலீஸ் இறங்கி வர்றாரே. ஏல, எல்லாம் இங்கே இருக்கீல, நான் உங்களை எங்கெல்லாம் தேடுறேன். என்ன அது போலீஸ் ஒரு மாதிரி பேசுகிறாரு? ஏ, எல்லாம் வண்டியில் ஏறுங்க. எதுக்கு எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றுறாரு இந்த போலீஸு? ஏய், என்ன போலீஸு பேர் சொல்லி கூப்பிடுத? போலீஸை போலீஸுன்னு கூப்பிடாம பின்ன வேற எப்படி கூப்பிடுவாங்க? ஆமாம், இவங்களையெல்லாம் எதுக்கு ஜீப்பில் ஏற்றுறீங்க? இவங்கெல்லாம் யூடியூபர்ஸ், கண்ட கண்டதெல்லாம் போட்டு பிரச்சனை ஒன்று விட்டு இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அதான் பிடிச்சிட்டு போகிறேன். ஓஹோ, யூடியூப்பில் இப்படி தான் ஒரு சிலர் ஃபேமஸ் ஆகுறாங்களா? தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன், விடக்கூடாது. நாமளும் இந்த கூட்டோடு சேர்ந்து ஃபேமஸ் ஆயிடணும். ஆமாம், அவங்களெல்லாம் பிடிச்சிங்களே, ஏன் என்னை மட்டும் ஜீப்பில் ஏற சொல்லல? ஏ, நீ யார்? பார்க்கறதுக்கு பப்புன்னு மாதிரி இருக்க, உன்னை எதுக்கு பிடிச்சிட்டு போகணும்? என்ன அது, இவனும் நம்மளை பப்புன்னு சொல்கிறான். ஹலோ, நானும் ஒரு யூடியூபர் தான். ஏ, உன்னை பார்த்தா யூடியூபர் மாதிரி தெரியல, யூடியூப் பார்க்குற மாதிரி தெரியுது. ஆஹா, அசிங்கப்படுத்திட்டானே ஐயா. இப்போ நாம் அவங்க கூட சேர்ந்து போகலை அப்படின்னா நம்ம சேனலை கண்டுக்கவே மாட்டாங்க, நம்ம ஃபேமஸ் ஆகவும் முடியாது. ஏ போலீஸு, நானும் யூடியூபர் தான்யா, நிறைய மேட்ரு போட்டிருக்கேன். ஏய், என்னது மேட்ரு போட்டிருக்கியா? யோ, பதிவாக சொன்னையா. ஏ, உன் பேர் லிஸ்ட்டில் இல்லையே. லிஸ்ட்டில் இல்லைன்னா என்னய்யா, அப்படி ஓரமாக உட்கார வச்சு கூட்டு போயாயா. யோ, ஏற்கனவே இந்த ஏரியாவில் எல்லாத்துக்கிட்டையும் நான் யூடியூப்பர் நான் யூடியூப்பர்னு சொல்லி வச்சுருக்கேன்யா. இப்போ நீ இவங்க கூட சேர்ந்து என்னை கூட்டிகிட்டு போகலன்னு வச்சுக்க, யாருமே சுத்தமாக என் சேனலை பார்க்க மாட்டாங்க, புரியுதா? உன் சேனல் பார்க்கறதுக்காக உன்னை கூப்பிட்டு போக முடியுமா என்ன? சொன்ன கேளியா, நீ இப்போ கூட்டு போனாதான்யா நான் ஊருக்குள்ளே ஒரு ஃபேமஸ் யூடியூபர்னு ஃபேமஸ் ஆக முடியும். ஏ பப்புன்லாம் நாங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டோம். ஆமாம். யோ தள்ளியா. ஏ என்ன ஏன் வண்டியில் உக்காந்துட்ட? பின்ன என்னய்யா, வாண்டடாக வந்து நானும் யூடியூபர்னு சொல்கிறேன், என்னை மட்டும் ஏற்றாமல் போகிற? ம், ஜனங்களே எல்லாரும் பார்த்துக்குங்க, நான் ஒரு யூடியூபர், நான் ஒரு யூடியூபர். ஆமாம், என்ன போலீஸ் பிடிச்சிட்டு போகுது. இனிமே நான் பயங்கர ஃபேமஸ் ஆகிடுவேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் வச்சிக்கிறேன் கச்சேரியா போலா. ரைட். சிரிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.